ஐந்தாவது நாளிலே அவள் உமாவாக இருக்கின்றாள். சிவபெருமானோடு காட்சி தருகின்ற ஹிமவானுடைய மகளாக உமாவாக காட்சி தருகின்றாள். அது ரொம்ப அவ ரொம்ப சௌலபியமான ஒரு உருவம். ராஜசேகர பாண்டியன் என்கின்ற மன்னன் 63 கலைகளை கற்றவன். 64வது ஒரு கலை மாத்திரம் அவனுக்கு தெரியாது. பாக்கி இருக்கிற கலையும் கற்றுக்க போனான். அதுதான் பரதக்கலை. ஒரே ஒரு நாள் தான் ப்ராக்டிஸ் பண்ணும், கால் வலிக்குது. ஒரே ஒரு நாள் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டது. நேரம் ஓடி போனான் மதுரையில் கோவிலுக்கு. ஒரு காலை தூக்கி நின்று கொண்டிருக்கிற சிவபெருமானிடம் போனான். அப்பா அம்மையப்பா, ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கே எனக்கு கால் வலிக்குதே, நீ எத்தனை நாளாக ஒரே ஒரு காலை மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, அந்த கால் வலிக்கும் கண்ணு, நீ அந்த காலை கீழே வச்சுட்டு இன்னொரு காலை தூக்கி கொஞ்ச நேரம் பேலன்ஸ் பண்ணுன்னு கேட்டதுனால தான் மதுரையிலே இருக்கிற சிவபெருமான் சிதம்பரத்தில் இருப்பது மாதிரி இல்லாமல் கால் மாற்றி ஆடுகின்ற காட்சியை மதுரையில் மாத்திரம்தான் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா அன்றைக்கி தான் ரெண்டு பிள்ளைகளோட சிவனோட கணவனும் மனைவியுமா ரொம்ப வீட்டு குரூப் ஃபோட்டோ மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அது.